வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசியில் சூரியன் சஞ்சாரம். இதில் 365 நாட்களுக்கு பிறகு புத ஆதித்ய யோகம், அது தரும் பாக்கியம் பெறும் ராசிக்காரர்கள் பற்றி பார்ப்போம். ரிஷபராசியில் சூரியன் சஞ்சாரம் ஜூன் 15, 2024 அன்று அதிகாலை 16 நிமிட நேரத்திற்கு நடைபெறுகிறது. இதில் தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய இந்த 4 ராசி வாரியான கணிப்பு மற்றும் பலன்கள் பற்றி இப்பதிவில் பார்ப்போம். கிரகங்களில் ராஜாவான சூரியன் இயற்கை ராசியில் இருந்து மூன்றாவது ராசியான மிதுன ராசியில் பயணிக்கிறார். மிதுன ராசியில் சூரியன் சஞ்சாரம் இவர் ஆற்றலின் முக்கிய ஆதாரம் மற்றும் மீதமுள்ள 8 கிரகங்கள் ஒரு முக்கிய கிரகமாக அறியப்படுகிறார். சூரியன் இல்லாமல் பொதுவாக யாரும் வாழ முடியாது. சூரியன் ஒரு ஆண்பால் கிரகமாக இருக்கிறார். ஜாதகத்தில் சூரியனுடைய அதிகாரம் உச்சம் பெற்ற ஜாதகர்கள் சிக்கலான பணிகளை கையாள்வதில் உறுதியாக இருக்கிறார்கள். அவர்கள் தலைமைத்துவ குணங்களால் சூரியனால் குறிக்கப்படுகின்றன செயல்படுகிறார்கள். ஒருவர் ஜாதகத்தில் மேஷம் அல்லது சிம்மத்தில் வலுவான சூரியன் இருக்கும் அன்பர் தனது குடும்ப தொழில், அதிக பணம், உறவில் மகிழ்ச்சி, தந்தையின் போதிய ஆதரவை பெறுதல் போன்ற அனைத்து நன்மைகளையும் அவர் அனுபவிப்பார். பொதுவாக உக்கிரமான நடத்தை கொண்ட ராசி மக்களின் தங்களின் வாழ்க்கையில் அதிக வெற்றியை சந்திக்க நிதானமாகவும் வேகத்துடன் செயல்பட வேண்டும் என்பது கருத்து. சூரியனின் ஆசீர்வாதம் இல்லாமல் ஒருவரால் தனது வாழ்க்கையில் உயர் பதவிகளை வகிக்கவோ அல்லது அதிக பணம் சம்பாதிக்கவோ முடியாது. மிதுன ராசியில் சூரிய சஞ்சாரம் 2024 தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய இந்த 4 ராசி வாரியான கணிப்பு பலன்கள் பற்றி இப்பதிவில் நாம் பார்ப்போம். தனுசு ராசி. தனுசு ராசிக்கு 9ஆம் வீட்டின் அதிபதியான சூரிய பகவான் தற்சமயம் 7வது வீட்டில் பயணத்தில் இருக்கிறார். மேற்கூறியவற்றின் காரணமாக நீங்கள் புதிய நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளால் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். அவருடைய ஆதரவு உங்களுடன் எப்பொழுதும் இருக்கும். நீங்கள் உங்கள் நண்பரின் ஆதரவை பெறுவதற்குண்டான சூழலும் அவர்கள் உங்களை மதிப்பதற்குண்டான சூழலும் இப்பொழுது உருவாகி உங்களது இன்ப துன்பங்களை பங்கேற்று உங்களுக்கு ஆதரவை நல்குவார்கள். தொழில் ரீதியாக தனுசு ராசி மக்கள் தங்கள் வேலையை பொறுத்து நீங்கள் நல்லதொரு பயணத்தை மேற்கொண்டு அதில் நல்லதொரு ஆதாயத்தையும் நீங்கள் அறுவடை செய்வீர்கள். இத்தகைய பயணம் உங்களுக்கு நெகிழ்வானதாகவும் ஆதாயம் தருவதாகவும் இருக்கும்.
வணிக முன்னணியில் தனுசு ராசி மக்கள் தங்கள் பரிவர்த்தனையின் மூலம் நல்ல ஒரு பிடியையும் கட்டுப்பாட்டையும் கொண்டிருந்து பணத்தையும் செல்வத்தையும் குவிப்பார்கள். இதன் மூலம் அதிக லாபத்தை பெறுவதற்கான சூழல் இருக்கிறது. பொருளாதாரத்தின் முன் பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இக்காலத்தில் செயல்படும் மற்றும் நீங்கள் நல்ல அளவு பணத்தை பெறுவதற்குண்டான சூழலும் மற்றும் அதை குவிக்கவும் சம்பாதித்த பணத்தை சேமிக்கவும் உங்களால் முடியும். கூடுதலாக நீங்கள் பரம்பரை சொத்து மூலம் அதிகம் பணம் பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. தனுசு ராசி மக்களின் உறவு முறையில் நீங்கள் நல்ல மதிப்புகளை பெற்று கௌரவமாக அதை பராமரித்து வாழ்வில் உயர்வீர்கள். தங்களின் நெறிமுறைகளை உங்களால் பராமரிக்க முடியும். அதை உங்களுடைய வாழ்க்கையை லட்சியமாக கொண்டு செயல்படுத்துவீர்கள். தங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்லதொரு ஆரோக்கியமான தேக உடலனும் உடல் நலமும் பெற்று வாழ்க்கை முறையை கடைபிடிக்கும் போது நீங்கள் நல்ல நிலையில் இருக்கிறீர்கள். உங்கள் மனமும் அமைதியாக மகிழ்வுடன் அபரிவிதமான ஆற்றல் பெற்று நலமாக வாழ்வீர்கள். அடுத்து மகரம். மகர ராசி மக்களுக்கு 8ஆம் வீட்டு அதிபதியான சூரிய பகவான் தற்சமயம் 6ஆம் வீட்டில் இருக்கிறார். 6ஆம் வீடு எதிரி நம்பிக்கை என்று சொல்லக்கூடிய சூழலில் நேர்மைக்கு பஞ்சமில்லாமல் அங்கு அவர் வசிப்பார். மேற்கூறியவற்றின் காரணமாக மிதுன ராசி சூரியன் சஞ்சாரம் செய்யும் இந்த காலத்தில் எதிர்பாராத விதத்திலோ அல்லது பரம்பரை மூலமோ நீங்கள் ஆதாயம் பெறலாம். தங்களின் தொழில்துறையில் நீங்கள் வேலையில் மாற்றம் அல்லது நீங்கள் செய்யும் துறைக்குள் இடமாற்றம் போன்ற சூழ்நிலையை நீங்கள் எதிர்கொண்டு வாழ்வில் வளம் பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. மகர ராசி மக்களுடைய வணிக முன்னிலையில் தொழிலில் நீங்கள் இழக்கும் பக்கத்தில் இருப்பீர்கள். நீங்கள் உங்கள் போட்டியாளர் வந்து அதிக போட்டியை எதிர்கொள்ள நேரிடும். இது உங்களுக்கு சில நேரங்களில் அச்சுறுத்தலாக இருக்கலாம். ஆகவே எதையும் சற்று கவனமுடன், நேர்மையாக, ஒழுக்கமுடன் இருந்தால் நீங்கள் அதில் வெற்றி பெறுவீர்கள். பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் உங்கள் குடும்பத்திற்காக நீங்கள் அதிகமாக செலவழிக்க வேண்டியிருக்கும் என்பதால் உங்களுக்கு போதுமான பணம் சில நேரங்களில் கிடைக்காமல் போகலாம். இதை நிவர்த்தி செய்ய கடன்களை நீங்கள் எடுப்பீர்கள். ஆகவே கடன்களை தவிர்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். உறவு முறையில் உங்கள் அன்பான துணையுடன் நீங்கள் சூடான வாக்குவாதங்களை எதிர்கொள்ள நேரிடும் இக்காலத்தில் நீங்கள் சற்று நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். நீங்கள் காதலித்து உங்கள் காதலுடன் திருமணம் கொள்ள காத்திருந்தால் நீங்கள் அதை இந்த நேரத்தில் தவிர்க்க வேண்டும். நேரங்கள் அதற்கு உகந்ததாக இல்லை. ஆகவே நேரங்கள் ஒரு மாதம் சென்ற பின் சூரியன் 9ஆம் இடம் சென்ற பிறகு உங்களுடைய காதலை திருமணத்துக்கு கொண்டு செல்லலாம். தங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் நரம்பு தொடர்பான வலி மற்றும் தோள்களில் விரைப்புத்தன்மை எதிர்கொண்டிருக்கலாம். சதைப்பிடிப்பு நோய் சிலருக்கு ஏற்படும் வாய்ப்பும் இருக்கிறது. இதற்கு காரணம் தங்களின் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாததால் இவை அனைத்தும் உங்களுக்கு சாத்தியமாகிறது. ஆகவே இதை உணர்ந்து நீங்கள் உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அடுத்து கும்பம்.
கும்பராசி மக்களுக்கு 7ஆம் வீட்டு அதிபதியான சூரிய பகவான் தற்சமயம் 5ஆம் வீட்டில் வாசம் செய்கிறார். மேற்கூறியவற்றின் காரணமாக நீங்கள் உங்கள் நல்ல நண்பர்களையும் கூட்டாளிகளையும் அரவணைத்து செல்லக்கூடிய நிலையில் இருப்பீர்கள். தங்களின் வர்த்தகம் போன்ற பிற நடைமுறைகளில் நீங்கள் வெற்றிகரமாக செயல்படுவீர்கள். தொழில் வாழ்க்கையில் கும்பராசி மக்கள் தங்கள் வேலை தொடர்பான பயணங்கள் மூலம் நல்ல ஆதாயத்தை பெறுவார்கள். சில பெரியவர்களையும் சந்திக்க நேரிடலாம். இத்தகைய பயணம் ஒரு குறிப்பிடத்தகுந்த ஆதாயமாக உங்களுக்கு இருக்கும். புதிய வேலைவாய்ப்புகளையும் சிலர் பெற்று நலமுடன் ஆதாயத்துடன் வாழ்வார்கள். வியாபாரத்தில் இருக்கும் கும்பராசி மக்கள் இவர்கள் செய்யும் வியாபாரத்தில் மேற்கொள்ளும் புதுமைகளால் நல்ல லாபத்தை பெறுவார்கள். நீங்கள் மற்றவர்களுடன் நன்றாக போட்டியிட்டு ஆதாயத்தை அடைவீர்கள். பொருளாதார விஷயத்தில் நீங்கள் நல்ல பணம் சம்பாதிக்கலாம். நீங்கள் சேமிக்கும் திறனையும் வளர்த்துக் கொள்ளுவீர்கள். இதனால் உங்களிடம் பணம் சேரும். உறவு முறையில் ஈகோ காரணமாக உங்கள் துணையுடன் நீங்கள் சில வாக்குவாதங்களை தேவையின்றி சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கும். ஆகவே உங்கள் வாழ்க்கை துணையுடன் குடும்பத்திலும் இது உங்களுடைய பரஸ்பர அன்பை குறைக்கும் போது நீங்கள் மனவேதனைக்கு உள்ளாகும் சூழலும் இருக்கிறது. ஆகவே குடும்பத்தில் ஈகோவை கொண்டு வருவது அவ்வளவு உகந்ததாக இருக்காது உங்களுக்கு என்பதை உணர்ந்து உங்களுடைய செயல்பாடுகளில் மாற்றம் காண வேண்டிய சூழல் இருக்கிறது. தங்களின் தேக நலன் சம்பந்தமாக உங்களின் தாயின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். இது உங்களுக்கு மனச்சுமையை தரும். இருந்த போதிலும் நீங்கள் திடகாத்திரத்துடன் நலமாக ஆரோக்கியத்துடன் வாழ்வீர்கள் என்பது நிச்சயம். அடுத்து மீனம். மீனராசி மக்களுக்கு 6ஆம் வீட்டு அதிபதியான சூரிய பகவான் தற்சமயம் 4ஆம் வீட்டில் இருக்கிறார். மேற்கூறியவற்றின் காரணமாக நீங்கள் ஆறுதல் சார்ந்த இழப்பை சந்திக்க நேரிடலாம். மேலும் செலவுகள் அதிகரிக்கும் தன்மையால் நீங்கள் சிறிது சுமையை சுமக்க வேண்டிய சூழலும் இருக்கிறது. நீங்கள் கடன் சார்ந்து அலைய வேண்டிய சூழலும் இருக்கிறது. தொழில்துறை உங்கள் வேலையில் ஏற்படும் விருப்பமின்மை, சலிப்புத்தன்மை யாவும் உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலை காரணமாக உங்கள் வேலையை மாற்றுவது பற்றி நீங்கள் சிந்திப்பீர்கள். நீங்கள் அதனால் அதிக வேலை அழுத்தத்தை சந்திக்க நேரிடும். இது உங்களுக்கு மேலும் கவலைகளை ஏற்படுத்தும் என்பதால் இருப்பதில் திருப்தி காண்பது உங்களுக்கு முக்கிய காரணியாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் வணிகத்தில் உங்கள் பக்கம் நிலவும் கடுமையான போட்டியின் காரணமாக நீங்கள் லாபத்தை சில நேரங்களில் கவனமின்மையால் இழக்க நேரிடும். இதனால் நீங்கள் சிக்கலில் சிக்கி மிதமான லாபத்தை மட்டுமே பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. பொருளாதார பக்கத்தில் பார்க்கும்பொழுது நீங்கள் மிதமான லாப பணத்தை பெறுவதால் மற்றும் மிதுனத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்யும்போது சேமிப்பு நோக்கம் குறைவாக இருக்கும். ஆதாயம் வருமானம் இல்லாமல் சேமிப்பை எவ்வாறு செயல்படுத்துவது? அது முடியாத காரணமாக இருக்கும். இருப்பினும் பணத்தை கையாள்வதில் சற்று கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். இல்லை என்றால் இழப்புகளை சந்திக்க நேரிடும். உறவு முறையில் உங்களுக்கு குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகி உங்களை மன இறுக்கத்துக்கு உள்ளாக்கலாம். சிலருக்கு குடும்பத்தின் மூலம் சட்ட சிக்கல்கள் காரணமாக இந்த சூழல் எழலாம் என்று தெரிகிறது. ஆகவே குடும்ப உறவுகளிடம் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நன்மை தரும். வார்த்தைகளை அளந்து பேசுவதும் பண்பான வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசுவதும் அழகானதாக இருக்கும் உங்களுக்கு. உங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்கள் தோள்கள், கால்கள் மற்றும் கணுக்கால்கள் வலி ஏற்படலாம். மனதின் சுமையால் செரிமான பிரச்சனைகளும் சிலருக்கு ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே அது சார்ந்தும் தாங்கள் சற்று கவனமுடன் செயல்பட வேண்டும். ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலவரும்பிகளுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் முன்னோர்களை மனமுந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்புகள் யாவரும் பலமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.